உலகம் மெதுவாக முடிவை நோக்கி நகரும். அப்பொழுது மக்கள் அனைவரும் அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சிலர் பாவத்திலும் சிலர் நன்மையிலும் மூழ்கியிருப்பார்கள். உலகின் இயற்கை விதிகள் மாறும். அப்பொழுது சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும். மக்கள் அனைவரும் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் அனைவரும் குழப்பத்தில் இருப்பார்கள். திடீரென ஒரு அதிர்வு பூமியை குலுக்கும். அதுதான் இஸ்ராஃபில் அலைஹிவஸலாம் அவர்களின் வருகை. அவர் அல்லாஹ்வின் கட்டளையின்படி சூர் ஊதுவார். உலகில் உள்ள அனைவரும் மயங்கி விழுவார்கள். மலைகள் தூள் தூளாக சிதறும். பறவைகள் வானில் பறக்க முடியாமல் கீழே விழும். கடல் அலைகள் மலையின் அளவு உயரும். பூமி அதன் உட்பகுதியை வெளியே தள்ளும். உயிரினங்கள் அனைத்தும் ஒன்றோடொன்று கலந்துவிடும். அந்த நாளில் பயத்தால் அனைவரும் தன் பாதுகாப்பை மட்டும் எண்ணி ஓடுவார்கள். அதாவது தாயே தன் பிள்ளையை புறக்கணித்து ஓடுவாள். அந்த நாள்தான் வாக்களிக்கப்பட்ட தீர்ப்பு நாள், the day of judgement. அல்லாஹ்வின் கட்டளையின்படி malakul mout ஒவ்வொரு உயிர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக கைப்பற்றுவார். பிறகு அல்லாஹ்வின் கட்டளையின்படி அனைத்து மலக்குமார்களின் உயிர்களையும் கைப்பற்றுவார். பின்பு அல்லாஹ்வின் அடுத்த கட்டளைக்காக காத்திருப்பார். மீதம் யார் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு malakul mout, யா அல்லாஹ், என் அதிபதியாகிய நீயும் உன் அடிமையாகிய நானும் மட்டும் இருக்கின்றோம் என்று பதிலளிப்பார். அல்லாஹு தாலா மலக்குல் மௌத்தின் உயிரை தன்னைத்தானே கைப்பற்றிக் கொள்ளுமாறு கூறுவான். malakul mout கூறுவார், மரணம் இவ்வளவு கொடூரமானது என்று நான் முன்னே அறிந்திருந்தால் நல்லடியார்களின் உயிர்களை நான் மிகவும் கவனமாக கைப்பற்றியிருப்பேனே என்று புலம்புவார். பின்பு அவரும் அல்லாஹ்வின் கட்டளையின்படி மரணம் அடைந்து விடுவார்.
அல்லாஹ் குர்ஆனில் கூறுவதைப் போல அவன் முகத்தை தவிர அனைத்துமே அழிந்துவிடும். அல்லாஹ் அக்பர். எப்படி அனைத்தும் துவங்கியதோ அவ்வாறே அனைத்தும் முடிவடையும். பின்பு அல்லாஹ் கேட்பான், இன்று ஆட்சி அதிகாரம் யாருடையது என்று. அனைத்தையும் அடக்கியாளும் அல்லாஹ்விற்கே உரியது.
لمن الملك اليوم؟ لمن الملك اليوم؟ لله الواحد القهار.
மீண்டும் இஸ்ராஃபில் அலைஹி வஸலாம் அவர்களை எழுப்பப்பட்டு இரண்டாவது சூர் ஊதப்படும். பூமி மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும். மீண்டும் மரணமடைந்தவர்கள் அனைவரும் மண்ணறையிலிருந்து எழுப்பப்படுவார்கள். மக்கள் அனைவரும் இங்கே என்ன நடக்கின்றது, இது எந்த நாள் என்று அனைவரும் குழப்பத்தில் சுற்றி பார்ப்பார்கள். பின்பு தன் பாவத்தின் காரணமாக அனைவரும் பயந்து நடுங்குவார்கள். அந்த நாளில் கைகள், நாக்கு என்று அனைத்து உடல் உறுப்புகளும் பேசும். மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் தான் செய்த பாவங்களினால் வியர்வையில் மூழ்கியிருப்பார்கள். சிலர் முழங்கால் வரையிலும் இடுப்பு வரையிலும் முழுமையாகவும் மூழ்கியிருப்பார்கள். அந்நாளில் மக்கள் அனைவரும் நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். சூரியன் அவர்களுக்கு மிக அருகில் இருக்கும். இறை நேசர்களுக்கு தெரிந்துவிடும், இதுதான் அல்லாஹ் வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் என்று. பின்பு மூசா அலைஹி வஸலாம் மற்றும் ஈசா அலைஹி வஸலாம் என்று அனைத்து நபிமார்களிடமும் சிபாரிசு தேடுவார்கள். நபிமார்கள் அனைவரும் கூறுவார்கள், நீங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களிடம் செல்லுங்கள், ஏனென்றால் அவர்கள்தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியானாக இருக்கின்றார்கள். பின்பு மக்கள் அனைவரும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களிடம் சென்று சிபாரிசு தேடுவார்கள். பின்பு நபி அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையின்படி உம்மத்திற்காக சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். அல்லாஹு தாலா அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொள்வான். மறுமை நாளில் நமது நபி அவர்களின் உம்மத்துகள்தான் அதிகமாக இருப்பார்கள். இறை மறுப்பாளர்கள் தான் செய்த பாவத்தினால் பயத்தில் மூழ்கியிருப்பார்கள். பிறகு கிதாபுல் அமல் என்ற புத்தகம் அனைவருக்கும் கொடுக்கப்படும். நல்லடியார்கள் அதை வலது கையில் பெறுவார்கள்.
தீயவர்கள் இடது கையில் வாங்குவார்கள். தன் பாவத்தின் காரணமாக அழுது புலம்புவார்கள். நன்மையை மற்றும் தீமையை அளவிடப்படும் திராசு மக்களின் முன் கொண்டு வரப்படும். அவரவர்களின் செயலுக்கு ஏற்ப கூலி வழங்கப்படும். நபி அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட கல்கௌசர் என்ற நீர் தடாகத்தில் நல்லடியார்கள் அனைவருக்கும் நீர் புகட்டப்படும். சொர்க்கம் மற்றும் நரகம் இடையில் விரிக்கப்பட்ட பாலம்தான் சிராத்துல் முஸ்தகீம். இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை விரைவாக கடந்து சொர்க்கம் செல்வார்கள். யார் உலகத்தில் பாவம் செய்தார்களோ அவர்கள் அந்த பாலத்தில் தடுமாறி நரகத்தில் விழுவார்கள். பின்பு தீயவர்களுக்கு நரகம் வாக்களிக்கப்படும். பின்பு நல்லடியார்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்படும். பால், தேன், மது, தண்ணீர் போன்ற பலவிதமான நதிகள் அங்கு இருக்கும். அங்கு துக்கம், கவலை, வலி, நோய், மரணம் எதுவும் இல்லை. நம் நம்பிக்கை மற்றும் செயலுக்கு ஏற்ப உயர்ந்த இடம் கிடைக்கும். நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்பிக்கையுள்ள நண்பர்கள் எல்லோரும் அல்லாஹ் அனுமதித்தால் அங்கே ஒன்றாக வாழ்வார்கள்.